14/6/2026 அன்று அமாவாசை. ஆனால் அன்று அமாவாசை இல்லை. காரணம், சந்திரன் ராசி பரிவர்த்தனையில் சூரியனுக்கு முன் வந்து சூரிய ஒளியை பெற்று வளர்பிறை ஆகிறார். சுக்கிரனின் ரிஷப வீட்டில் சந்திரன், சந்திரனின் கடக வீட்டில் சுக்கிரன். எனவே ராசி பரிவர்த்தனைக்கு பின் ரிஷபத்தில் இருக்கும் சூரியனின் பின்னால் இருந்தவர் முன்னால் உள்ள கடக வீட்டிற்கு வந்து வளர்பிறை ஆகிறார். தனுசு ராசிக்கு சந்திரன் 6இல் இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. 8இல் கடகத்திற்கு வந்துவிடும். திருமண பொருத்தத்தில் கவனிக்க வேண்டியது இது. மேஷம், கடகம், துலாம், மகரம் லக்னக்காரர்களுக்கு சந்திரன் கேந்திராதிபதி. பரிவர்த்தனைக்கு பிறகு சந்திரன் சுபர். சுபகிரகத்திற்கு கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு. எனவே இப்படி அமைந்தால் மேஷம், கடகம், துலாம், மகரம் லக்னக்காரர்கள் அமாவாசையில் நல்லது எது செய்தாலும் 100% வெற்றி. 25/6/2026 அன்றைய கிரகநிலை. இதில் சூரியனுக்கு முன்னால் இருக்கும் சந்திரன் வளர்பிறையாகத்தான் இருக்கிறார். பரிவர்த்தனைக்கு பின்னும் வளர்பிறையாகத்தான் இருக்கிறார். காரணம், சூரியன் இருக்கும் டிகிரியிலிருந்து 12 டிகிரி முதல் 180 டிகிரி வரை சந்திரன் இருந்தால் வளர்பிறை என்று அர்த்தம். எனவே இந்த கட்டத்தின்படி கடகம், துலாம், மகரம், மேஷம் ஆகிய லக்னக்காரர்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் உள்ளது. காரணம், சந்திரன் வளர்பிறையில் இருக்கிறார். எனவே இவர்கள் அமாவாசையில் நல்லது எது செய்தாலும் வெற்றி. 2026 ஜூலை 17, 18 தேதிகளில் கிரகநிலை. இப்பொழுது சூரியனின் முன்னால் சந்திரன் சூரிய ஒளியை பெற்று சிம்மத்தில் வளர்பிறையில் இருக்கிறார். எனவே கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் பரிவர்த்தனை சூரியனிடமே நடக்கிறது. அதாவது சூரியன் கடகத்தில் சந்திரன் வீட்டில் இருக்கிறார், சந்திரன் சிம்மத்தில் சூரியன் வீட்டில் இருக்கிறார். எனவே அவரவர்கள் இடத்திற்கு அவரவர்கள் சென்று விடுவார்கள். இப்போது சந்திரன் பரிவர்த்தனைக்கு பின் சூரியனுக்கு பின்னால் இருக்கும் கடக வீட்டில் தன் வீட்டில் இருக்கிறார். எனவே இப்போது தேய்பிறையாக மாறிவிடுகிறார். ஏனென்றால் சூரியனுக்கு பின்னால் சூரிய ஒளி படாமல் இருக்கிறார். அதனால் இப்போது கேந்திராதிபத்திய தோஷம் இந்த கடகம், துலாம், மகரம், மேஷம் லக்னங்களுக்கு இல்லை. எனவே இவர்கள் வளர்பிறையில் எந்த ஒரு விஷயமும் செய்தால் வெற்றி. 2026 ஆகஸ்ட் 10ஆம் தேதி கிரகநிலை. இதில் சூரியனுக்கு பின்னால் சந்திரன் இருக்கிறார். சூரிய ஒளி இல்லாமல் இருப்பதால் தேய்பிறை என்று ஆகிறது. இப்பொழுது பரிவர்த்தனை நடக்கிறது. அப்படி பரிவர்த்தனை நடந்த பிறகும் கூட சூரியனுக்கு பின்னால் தான் சந்திரன் இருக்கிறார். அதாவது புதனுடன் பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. புதன் வீட்டில் சந்திரன் இருக்கிறார், சந்திரன் வீட்டில் புதன் இருக்கிறார். ஆனால் பரிவர்த்தனைக்கு பின் சந்திரன் தன்னுடைய கடக வீட்டிற்கு வருவார், புதன் அவருடைய மிதுன வீட்டிற்கு சென்று விடுவார். இப்பொழுது சந்திரன் கடக வீட்டிற்கு வந்தாலும் சூரியனுக்கு பின்னால் தான் இருக்கிறார். அவர் இதற்கு முன்னாலும் சூரியனுக்கு பின்னால் தான் இருந்தார். அதாவது தேய்பிறை டு தேய்பிறை அந்த மாதிரியான ஒரு ராசி பரிவர்த்தனை. எனவே கடகம், துலாம், மகரம், மேஷம் லக்னக்காரர்களுக்கு சந்திரன் சுபகிரகமாக இல்லை. எனவே கேந்திரத்துக்கு ஆதிபத்தியமான சந்திரன் சுபகிரகமாக இருந்தால்தான் கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கும். அவர் சுபகிரகமாக இல்லாததால் தேய்பிறையில் இவர் பிறந்ததால், பரிவர்த்தனைக்கு பிறகும் தேய்பிறையில் இருந்ததால் கேந்திராதிபத்திய தோஷம் இல்லை. காரணம், பரிவர்த்தனைக்கு முன்னும் பரிவர்த்தனைக்கு பின்னும் சந்திரன் தேய்பிறை சந்திரனாகத்தான் இருக்கிறார், சுபர் இல்லை. இப்போது இவருடைய பலன் வேண்டுமென்றால் இந்த கடகம், துலாம், மகரம், மேஷம் லக்னக்காரர்கள் வளர்ப்பிறையில் எது செய்தாலும் வெற்றி. ஸ்திர லக்னமான ரிஷபத்திற்கு மூன்றாம் இடம் கடகம், மாரகஸ்தானம், அதிபதி சந்திரன். இங்கு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். ரிஷபத்திற்கு சந்திரன் கெட்டவர். அவர் கெட வேண்டுமென்றால் அமாவாசையில் நாம் செய்யும் பரிகாரம் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு நன்மையை தரும். அதாவது இன்னும் அந்த கெட்டவனை கெட வைக்கும் என்பது போல். இது வாழ்க்கையில் எல்லா இடத்திற்கும் பொருந்தும். நாம் கெட்டவைகள் கெட்டு போய்விட்டால் நமக்கு சாதாரண யோகம் மட்டுமல்ல, ராஜயோகமே வரும். காரணம், நமக்கு இருக்கும் எல்லா யோகத்தையும் கெடுப்பவை தலா நாம் செய்யும் பல பல கெட்டவைகளில்தான் இருக்கிறது. சரி, அடுத்தது சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம் கடகம், அதிபதி சந்திரன். இவரும் கெட்டவர் சிம்ம லக்னக்காரர்களுக்கு. ஆனால் இவர்களும் அமாவாசையில் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். உபய லக்னமான கன்னி லக்னத்திற்கு 11ஆம் இடம் கடகம், மாரகஸ்தானம், அதிபதி சந்திரன். இவரும் கன்னி லக்னத்திற்கு கெட்டவர். கெட்டவர் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். எனவே இங்கும் நாம் அமாவாசையில் எது செய்தாலும் நல்லது, எது செய்தாலும் நமக்கு நன்மை தரும், வெற்றி. அடுத்தது விருச்சக லக்னம். இதற்கு பாதகஸ்தானம், அதாவது ஸ்திர லக்னம் விருச்சக லக்னம். இதற்கு பாதகஸ்தானம் 9ஆம் இடம் கடகம், அதிபதி சந்திரன். இந்த விருச்சக லக்னத்திற்கு இவர் கெட்டவர். எனவே அமாவாசையில் எது செய்தாலும் நன்மை, எது செய்தாலும் நமக்கு நன்மையாக முடியும், வெற்றி நிச்சயம். அடுத்தது தனுசு லக்னம். இதற்கு 8ஆம் இடம் கடகம், அஷ்டமாதிபதி சந்திரன். இவரும் இந்த தனுசு லக்னத்திற்கு கெட்டவர். எனவே அமாவாசையில் எது செய்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் கெட்டவர் கெட்டிட அமாவாசையைத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது கும்பம். இந்த கும்ப லக்னத்திற்கு 6ஆம் இடம் கடகம், அதிபதி சந்திரன். 6ஆம் இடம் என்பது ருணம், ரோகம், பகை, வழக்கு, கடன் இந்த மாதிரி இருக்கும். ருணம்ன்றது தொண்டு. தொண்டு நாம் விருப்பப்படாமல் செய்யும் போது அது ருணம். விருப்பப்பட்டு செய்தால் அது தொண்டு. இந்த இடத்தில் அவர் ஜாதக ரீதியாக விருப்பப்படுவார். அதுதான் அது. எது எப்படியோ இந்த இடத்தின் மூலம் வரக்கூடிய இழப்புகளை கும்பலக்னக்காரர்கள் மீண்டு எழ வேண்டும் என்றால் அமாவாசையில் எது செய்தாலும் அது வெற்றியில் முடியும். இதுதான்.
அடுத்து மிதுன லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் கடகம், அதிபதி சந்திரன், வரவு, அதாவது நல்ல விஷயங்கள், நல்ல வரவு, இதெல்லாம் வந்து சந்திரன் நல்லா இருந்தால் கிடைக்கும். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இப்படி இருக்கிறது. இதிலிருந்து நாம் மீள்வதற்கும் இதில் நமக்கு இருக்கும் லாபத்தையும் பெருக்குவதற்கும் இயற்கையிலேயே நல்லா இருந்தால் அதுவும் சரி, நாம் மீண்டு வர வேண்டிய சூழ்நிலையை சந்திரன் கெட்டு நமக்கு கொடுத்தாலும் சரி, நாம் வளர்ப்பிறையில் செய்யும் பொழுது இதிலிருந்து மீண்டு வரலாம். ஆனால் சந்திரன் வந்து மிதுன லக்னத்திற்கு கெட்டவர் கிடையாது. அதனால் வளர்ப்பிறையில் நாம் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து அடுத்தது மீன லக்னம், பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த மீன லக்னத்திற்கும் சந்திரன் கெட்டவர் கிடையாது. எனவே இவர் கெட்டிருந்தாலும் இவர் நல்லா இருந்தாலும் நாம் வந்து வளர்ப்பிறையில கொடுத்து நம் வாழ்க்கையை மேலோங்க செய்ய முடியும். உண்மையான வளர்ப்பிறை என்பது வளர்ப்பிறை தசமியிலிருந்து தேய்பிறை சஷ்டி வரைக்கும். உண்மையான தேய்பிறை என்பது தேய்பிறை சப்தமியிலிருந்து வளர்பிறை நவமி வரைக்கும். சந்திரன் ராசி பரிவர்த்தனையில் பங்கு பெற்றால் திருமண பொருத்தத்தில் சந்திரபலம் மாற்றத்தை காணும். நட்சத்திர சாரம் மாறியிருந்தால், வேறொரு கிரகத்துடன் சந்திரன் மாறியிருந்தால் சார பரிவர்த்தனை என்று சொல்வோம். அப்படி சந்திரன் பங்கு கொண்டு சார பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருந்தார் என்றால் திருமண பொருத்தத்தில் இந்த 10 பொருத்தம் நட்சத்திரத்தை வைத்து சொல்லும் பொருத்தம் மாறுபடும். நன்றி.